இந்தியாவின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்ற வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்திருக்கிறது. மக்களவை தேர்தல் ஆறு மணியோடு ஏழாவது கட்ட இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான மக்களவை தேர்தல் இந்தியாவில் ஏழு கட்டங்களாக நடைபெற்ற நிலையில் ஏழாவது கட்ட மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு தற்போது நடந்து முடிந்திருக்கிறது. இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று இந்தியா கூட்டணி கூட்டத்திற்கு பின்னர் காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்திருந்த நிலையில் தற்போது என்டிஏ கூட்டணி நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிட்ட வாரணாசி உட்பட ஐம்பத்து ஏழு தொகுதிகளில் நடைபெற்ற ஏழாம் கட்ட மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்தது. இன்னும் சில நிமிடங்களில் நம் இந்தியா நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு மற்றும் நியூஸ் எயிட்டீன் குழுமம் நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் என்பது வெளியாக இருக்கிறது. இந்நிலையில் வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்திருக்கிற மிக குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிட்ட வாரணாசி தொகுதியிலிருந்து இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், தற்போது வாரணாசி தொகுதி உட்பட ஐம்பத்து ஏழு மக்களவை தொகுதிகளுக்கான இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று முடிந்திருக்கிறது. வாரணாசி தொகுதியில வாக்குப்பதிவு நிலவரம் என்பது எப்படியாக இருந்தது, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலா, குறிப்பாக இந்த பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா நாடு முழுவதும் முடிந்திருக்கிறது. தற்போது இரண்டரை மாதங்களுக்கு மேலாக நடந்து முடிந்த இந்த அனைத்து நிகழ்வுகளும் தற்போது இந்த கடைசி கட்டத்தை எட்டியிருக்கிறது. சரியாக பார்க்கலாம், ஆறு மணி ஆனதை அடுத்து இந்த வாக்குப்பதிவு எந்திரத்தை வாரணாசி தொகுதியில இங்க இருக்கக்கூடிய அலுவலர்கள் வந்து முடித்து அதனுடைய சீல் வைக்கக்கூடிய காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக பெரும் ஜனநாயக திருவிழாவாக நடந்து வந்த இந்த பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலானது தற்போது முடிந்திருக்கக்கூடிய காட்சிகளை தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சரியாக ஆறு மணிக்கு இதற்கு தற்போது இந்த சீல் வைக்கும் நிகழ்வுகள் தற்போது நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பா பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் மொத்தமாக இந்தியா முழுவதும் கடந்த ஏழு கட்டங்களாக இந்த தேர்தலானது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. கடந்த மார்ச் மாதம் இந்த தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட தேர்தலானது தொடங்கியது. இந்நிலையில் கடைசி கட்ட தேர்தலும் மற்றும் ஏழாம் கட்ட தேர்தலானது இன்று நடைபெற்ற நிலையில் முக்கியமான தொகுதிகளாக பார்க்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தொகுதியில் தற்போது இந்த வாக்குப்பதிவானது முடிந்து இந்த வாக்கு பெட்டிகள் வந்து சீல் வைக்கக்கூடிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சம் வாக்குப்பதிவு மையங்கள் மட்டும் இருந்தது. குறிப்பாக பதினைந்து லட்சம் தேர்தல் பதினைந்து கோடி திட்ட பணியாளர்கள் இதில் பணியாற்றியிருக்கிறாங்க. ஐம்பத்தைந்து லட்சம் இவிஎம் மிஷின்கள், இது போன்ற இயந்திரங்கள் மிஷின்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து லட்சத்திற்கு மேல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவானது தற்போது முடிந்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றும் இந்த நாலாம் தேதி இதற்கான முடிவுகள் வந்து வெளியிட வெளியிட இருக்கிறது. நாம் இருக்கக்கூடிய வாரணாசி தொகுதியில் பார்த்தீங்கன்னா கடைசி கட்ட தேர்தல் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பனிரெண்டு தொகுதிகளுக்கும் இத்துடன் சேர்த்து இந்த தேர்தலானது பதற்றமான வாக்குச்சாவடிகளாக அனைத்தும் பார்க்கப்பட்ட நிலையில அனைத்தும் சிசிடிவி கேமரா மூலமாக அனைத்து வாக்குச்சாவடிகளும் வாரணாசியில பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகள் இருக்கு. அனைத்திலும் இந்த சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் பொருத்தப்பட்டு தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தீவிர பாதுகாப்பு பணியும் பலப்படுத்தப்பட்டிருந்தது. ஏன்னா எந்த விதமான பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக போலீசார் மற்றும் கமாண்டோ படையினர் மற்றும் தேசிய துணை ராணுவ படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். பல்வேறு பிரச்சனைகள், விவாதங்கள் எல்லாம் இந்த தேர்தல் காலத்தில் பேசப்பட்ட நிலையில் தற்போது அனைத்து இரண்டரை மாதங்களுக்கு மேலாக நடைபெற்ற அனைத்து நிகழ்வுகளும், தேர்தல் முறையான அனைத்து நிகழ்வுகளும் தற்போது முடிவடைந்திருக்கிறது. அது இந்த தேர்தல் வாக்கு பதிவானது நான்காம் தேதி நடைபெற இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஆளும் பாஜக இங்கே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஏற்கனவே அவர்கள் அறுபத்தி மூன்று தொகுதிகள் கடந்த முறை வெற்றி பெற்றிருந்த நிலையில் தற்போது அதனை விட அதிகமாக வெற்றியை பெற வேண்டும் என்று அனைத்து கட்சிகளும் போட்டியிட்டனர். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் எண்பது தொகுதிகள் நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது. எண்பது தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா அதிக இடங்களை பெறக்கூடிய கட்சிகளுக்கான வாய்ப்புகள் மிக எளிதாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரே ஒரு ஒரு மாநிலத்திலிருந்து அதிகப்படியான இடங்கள் கிடைப்பதை அனைத்து கட்சிகளும் முன்னெடுத்து பார்த்தனர். அதனால் ஏழு கட்டங்களாகவே உத்தரப்பிரதேசத்தில் இந்த தேர்தலானது நடத்தப்பட்டது. தற்போது இந்த இவிஎம் மிஷின்கள் சீல் வைக்கப்பட்டு பெட்டியில் அடைத்து வைக்கும் காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். பாலா, நாடு முழுவதும் கடந்த இந்த தேர்தலுக்காக news eighteen Tamil Nadu பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று பல்வேறு கள நிலவரங்களை நாம் பதிவு செய்திருந்தோம். அதே நிலையில் தற்போது தற்போது நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டினுடைய கருத்து கணிப்பையும் நாம் வெளியிட இருக்கிறோம். அதனுடைய காட்சிகளையும் நாம் தற்போது பார்க்க இருக்கிறோம்.
நன்றி ரகுவரன், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு. மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா ஏழு கட்டங்களாக இந்தியாவில் தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. மூத்த பத்திரிகையாளர் திரு கோலாகல ஸ்ரீனிவாஸ் கிட்ட கேட்க விரும்புகிறேன். நீங்க நிறைய தேர்தல்களை பார்த்திருக்கிறீங்க. இந்த தேர்தல் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல், சலசலப்புகளும் இல்லாமல் ஒரு அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்திருக்கிறது. எல்லாரும் ஒருபுறம் என்டிஏ கூட்டணி அவர்களினுடைய நம்பிக்கையும் இந்தியா கூட்டணி அவர்களினுடைய நம்பிக்கையும் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. எப்படி பார்க்கிறீங்க இந்த செவன் ஃபேஸ் எலெக்ஷன் வாக்குப்பதிவு?
வாக்குப்பதிவு நடந்த காலகட்டம் பயங்கரமான ஒரு வெயில் அடிக்கக்கூடிய காலகட்டம்.
ம்
பரவாயில்ல, இந்த தேர்தலில் கடந்த தேர்தல்களோட கம்பேர் பண்ணுறப்போ வாக்கு சதவிகிதம் குறைந்திருக்கிறது. இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை யூபியில் பல பேர் இந்த வெயில் தாங்காமல் இறந்து போனாங்க. அப்படி இறந்து போனவங்கள பதினஞ்சு பேர் வந்து தேர்தல் அலுவலர்கள். ஸோ அது வந்து நிறைய வாக்காளர்களை வாக்குச்சாவடிக்கு கொண்டு வர விடாமல் தடுத்திருக்கு. வெயிலுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது, அதை மறுக்க முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னா அது அத்தனையும் தேர்தல் கமிஷனுக்கு ஒரு படிப்பினை மாதிரி. இனிமேல் இந்த வெயில் இது போன்ற விஷயங்களையும் கணக்கில் எடுத்து, ஏன்னா பருவகால மாற்றங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கிற காரணத்தினால இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்புறம் இன்னொன்று, ரொம்ப காலமாக இந்த தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ் லென்த்துக்கு.
ம்
அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவே கிராஜுவலாக ஒரு தேர்தல் மீதான ஈர்ப்பு, அந்த ஆர்வம் இல்லாமல் மங்கி போகிறது. அதை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்க வேண்டிய ஒரு படிப்பினையை இது தந்திருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி மகிழ்ச்சிக்குரிய சில விஷயங்கள் உண்டு. எடுத்துக்காட்டாக அந்த காஷ்மீர் வெளியில் இருக்கக்கூடிய ஆனந்த்நாகர், ரஜௌரி, அதே போல் பாராமுல்லா, ஸ்ரீநகர், இந்த தொகுதிகளில் வந்து கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மக்கள் வந்து ஓவர்வெல்மிங்காக வந்து வாக்களித்திருக்கிறார்கள்.
ஓகே
இது வந்து ஒரு பாராட்டுதலுக்குரிய விஷயம்.
ம்
இதை வந்து முன்னூற்றி எழுபது அப்ரகேஷனுக்கு கிடைத்த வெற்றியாகவே நான் பார்க்குறேன்.
ஓகே, நிச்சயமா தொடர்ந்து பேசலாம். இன்னும் சில மணித்துளிகளில் நியூஸ் எயிட்டினுடைய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் என்பது வெளியாக இருக்கிறது. அந்த கருத்து கணிப்பு முடிவுகளோடு நாம் நேரலை தொடர இருக்கிறோம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.
இந்தியா உறுதிப்படுத்திக் கொண்டனர். வீட்டிற்கு ஒருவரிடம் மட்டுமே கேள்விகள் கேட்கப்பட்டன. ஏழாம் கட்ட தேர்தலில் வாக்குச்சாவடிக்கு வெளியே இருந்தே கருத்து கணிப்பை நடத்தப்பட்டது. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் குறைந்தபட்சம் பதினைந்து வாக்காளர்களிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. நாடு முழுவதும் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என நான்கு குழுக்களாக பிரித்து நமது களப்பணியாளர்கள் கருத்து கணிப்பை நடத்தினர். அதன்படி தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் திட்டமிட்டதை விட அதிகளவாக ஏழாயிரத்து எண்ணூற்று எழுபது வாக்காளர்களிடம் கேள்விகள் எழுப்பப்பட்டு அவர்களின் மனநிலை துல்லியமாக பதிவு செய்யப்பட்டது. இதேபோன்று கர்நாடகாவில் ஆறாயிரத்து நூற்று இருபத்தாறு பேரிடமும், மகாராஷ்டிராவில் எண்பத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று இருபத்து மூன்று பேரிடமும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. எண்பது மக்களவைத் தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் அதிகபட்சமாக பதினான்காயிரத்து நானூறு வாக்காளர்களிடம் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. மேற்கு வங்கம், பீகார், ஒடிஷா, அசாம், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா மற்றும் டெல்லி, உத்தராகண்ட், ஹிமாச்சல், கேரளா, ஆந்திரா, தெலங்கானா, மத்திய பிரதேசம், குஜராத், சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களிலும் நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி குழுமம் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை நடத்தியுள்ளது.
இந்தியாவில் உள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளுக்கு வெவ்வேறு தேதிகளில் நடத்தப்பட்ட தேர்தல்களில் யாருக்கு வெற்றி என்பது ஜூன் நான்காம் தேதி அதிகாரப்பூர்வமாக வெளியாக உள்ளது. அதற்கு முன்பாக வாக்குப்பதிவுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பை நாடு முழுவதும் இருபத்தோரு முக்கிய மாநிலங்களில் நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி குழுமம் நடத்தியுள்ளது. இந்த கருத்து கணிப்பின் தொடக்கத்தில் ஒரு மக்களவை தொகுதிக்கு நூற்று எண்பது வாக்காளர்களை சந்தித்து அவர்களின் மனநிலையை அறிய திட்டமிடப்பட்டது. இதன் மூலம் இருபத்தோரு மாநிலங்களில் தொன்னூற்று மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பது வாக்காளர்களிடம் மெகா கருத்து கணிப்பு நடத்தப்பட இருந்த நிலையில் தமிழ்நாடு உள்ளிட்ட சில மாநிலங்களில் திட்டமிட்ட அளவை விட அதிக வாக்காளர்களிடம் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. இதன் காரணமாக தொன்னூற்று ஐந்தாயிரம் பேரிடம் மெகா கருத்து கணிப்பை நியூஸ் எயிட்டீன் குழுமம் நடத்தி முடித்துள்ளது. இருபத்தோரு மாநிலங்களில் மொத்தம் ஐநூற்று பதினெட்டு மக்களவை தொகுதிகளில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை துல்லியமாக வழங்குவதற்காக பல்வேறு அறிவியல் ரீதியிலான முறைகளை நமது குழுவினர் கையாண்டனர். கருத்து கணிப்பை நடத்துவதற்காகவே கள ஆய்வு மேற்கொள்ளும் பத்து ஏஜென்சிகளை நாடு முழுவதும் களமிறக்கியது நியூஸ் எயிட்டீன் குழுமம். ஒவ்வொரு கள ஆய்வு ஏஜென்சியும் இரண்டு முதல் மூன்று மாநிலங்களில் வாக்காளர்களை சந்தித்து தரவுகளை சேகரித்து வழங்கின. ஒவ்வொரு வாக்காளர்களையும் சந்திக்கும் முன்பாக என்னென்ன கேள்விகளை கேட்க வேண்டும் என்ற விவரம் அடங்கிய வினாத்தாள் பதினோரு இந்திய மொழிகளில் தயாரித்து வழங்கப்பட்டது. வாக்காளரின் மனநிலையை துல்லியமாக அறிவதற்கு ஏற்ற கேள்விகளும் இடம்பெறுவது உறுதி செய்யப்பட்டது. முன்பு போல் தேர்தல் நாளன்று வாக்குச்சாவடிக்கு வெளியே நின்று கொண்டு வாக்காளர்களிடம் கருத்து கணிப்பு நடத்துவதை கைவிட்டு அதற்கு அடுத்த நாள் வாக்காளர்களை சந்தித்து தேர்தலுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பை நடத்தியது நியூஸ் எயிட்டீன் குழுமம். முதற்கட்டம் தொடங்கி ஆறாவது கட்ட வாக்குப்பதிவு வரை இதே நடைமுறைதான் பின்பற்றப்பட்டது. எனினும் ஜூன் ஒன்றாம் தேதி
தேர்தலுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பு முடிவுகள் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கான தேர்தலுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்பு முடிவுகளை இன்னும் சற்று நேரத்தில் நியூஸ் எயிட்டீன் நடத்திய அந்த கருத்து கணிப்பு முடிவுகளை நாம் பார்க்க இருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கிறது. நாம் விருந்தினர்களோடு பேசலாம். பதிப்பாளர் திரு பத்ரி சேஷாத்ரி, இங்க இந்த ஏழு கட்டமா நடந்த தேர்தல், அதுல இருந்த பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ சார் சொன்னாங்க. இதுல ரொம்ப கீ ஃபேக்டர்ஸா நாம கவனிக்க வேண்டிய அம்சங்களாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் என்ன இருந்தது?
இல்லை, இந்த டிஃபிகல்ட்டிஸ் அவர் சொல்லிட்டார், வெயில் ஒன்று.
ம்
இப்போ நம்ம வந்து சீரியஸாகவே மே அப்படிங்கிறதுலேருந்து கொஞ்சம் முன்கூட்டியே நகர்த்துறது தப்பு இல்லைன்னு தோணுது.
ம்.